சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, அதிமுகவை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க பாஜக. எதுக்காக விரட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்த்துடலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே இருக்கிற மிகப்பெரிய அந்த கூட்டணியை பத்தி தான் நம்ம ஏற்கனவே இந்த வீடியோல பார்த்திருப்போம். ஆனா அது மட்டுமல்லாம அதிமுகவுடைய கூட்டணியே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு பாஜகவே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிய ஓட ஓட விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. அதுதான் இந்த செய்தியோட ஒரு மிகப்பெரிய ஹாட் நியூஸா இருக்க போது. அது மட்டும் அல்லாம அரசு ஊழியர்கள் அரசுக்காக அரசியல்வாதியாகவே மாறிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே அதிமுக வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. அதாவது அதிமுகவுல நம்ம எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அரசியல்ல மிகப்பெரிய அனாதையாக இருக்கட்டும், அரசியல்ல கத்துக்குட்டியா கூட இருக்கட்டும், ஆனா அரசியலை பத்தி ஏதோ ஓரளவுக்கு, அதாவது நம்ம அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் மாதிரி கூட இல்லாம ஏதோ ஓரளவுக்கு வந்து அரசியலை பத்தி தெரிஞ்சிருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச அரசியலை வச்சு அதிமுக வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டுமல்லாமல் பாத்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலை கூட எதிர்த்து நிக்கிற வகையில வந்து சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்கும் போது மிகப்பெரிய கட்சியான பாஜக வந்து நான் வந்து உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன், நீங்க எங்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுரை எல்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த அறிவுரையெல்லாம் எங்களுக்கு, நாங்க பெரிய பெரிய கட்சிகளை தேடி போறோம், உங்களை மாதிரி குட்டி பாஜகவை நாங்க தேர்ந்தெடுக்க விரும்பல அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று நடந்த பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதை உடனடியா பார்த்த பாஜக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிய நடு ரோட்ல ஓட ஓட விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. உனக்கும் எனக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் இல்ல, கூட்டணின்ற பேரை வச்சுக்கிட்டு திரும்ப வந்தினா வாயிலேயே அப்படின்னு இருக்காரு. சோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.